ஐயா, இது எப்படி? இது பரம ராஜ்யத்தை நான், பரம அதிகாரத்தை நான் அறிந்திருக்க வேண்டும். அறிந்த பிறகுதான் ராஜ்யம் பூமியில் நமக்கு நிலை நிற்கும். அதோடு கூட உன்னதமான ஸ்தலத்தில் தேவன் சமாதானத்தை தருகிறார். இதெல்லாம் வாசிக்கிறோம். இப்பொழுது சாத்தானின் அதிகாரத்தை குறித்து நீங்கள் அறிய வேண்டும் என்று நான் விசுவாசிக்கிறேன். என்னோட திருப்பி கொள்ளுங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் 26வது அதிகாரம் 18வது வசனம். அதில் என்ன சொல்லப்படுகிறது என்று கேட்டால், அவர்கள் என்னை பின்பற்றும் விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பையும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்குரிய சுதந்திரத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்கள் இருளை விட்டு ஒளியினிடத்திற்கும் சாத்தானின் அதிகாரத்தை விட்டு தேவனிடத்துக்கும் திரும்பும்படிக்கு நீ அவர்களுடைய கண்களை திறக்கும்படி இப்பொழுது உன்னை அவர்களிடத்தில் அனுப்புகிறேன் என்றார். இது யாரை குறித்து சொல்லப்படுகிறது? பவுலை குறித்து சாட்சி சொல்லப்படுகிறது. இந்த இடத்துல நீங்கள் பார்க்கிற பொழுது அவருடைய பாவ மன்னிப்பையும் பரிசுத்தமாக்கப்பட்டவருடைய சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, தேவனுடைய ஜனங்களாகிய நமக்கு பரிசுத்தமாக்கப்பட்டுள்ள சுதந்திரத்தில் ஒரு பங்கு இருக்கிறது. அந்த பங்கை பெறுவதற்கு இருளிலிருந்து வெளிச்சத்திலே வருவதற்கு, ஒளியினத்திலே வருவதற்குரிய ஒரு அனுபவம் தான் இருக்கிறது. தான் பழைய வாழ்க்கையிலிருந்து புதிய வாழ்க்கைக்கு வருகிறோம். இப்பொழுது பார்க்கிற புதிய வாழ்க்கைக்குள்ளே வந்த பிறகும் சாத்தானுடைய அதிகாரம் சில விசுவாசிகள், பல விசுவாசிகள் வாழ்க்கையில் இருக்கிறது. இது கொஞ்சம் குழப்பத்தக்கதாக இருக்கும். சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனத்தில் திருப்பும்படிக்கு என்று எழுதப்பட்டிருக்கிறது. சாத்தானுடைய அதிகாரம் எப்படி? சாத்தானுடைய அதிகாரம், தேவனுடைய பிள்ளையா மாறிவிட்டோம், ஆனால் சாத்தானுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு காணப்படுகிறோம். இது கொஞ்சம் ஏற்றுக்கொள்வதற்கு விசனமாக இருக்கும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் நீங்கள் வாசித்தா, எனக்கும் இந்த அதிகாரம் வேண்டும் என்று சீமோன் கேட்கிறான். இவன் ஞானஸ்நானம் பெற்ற மனுஷன், பரிசுத்தாவிக்காய் காத்திருக்கிறான். மந்திரவாதியாகிய சீமோன், பழைய வாழ்க்கை மந்திரவாதம், பிலிப்பினுடைய அற்புத அதிசயங்கள் சுவிசேஷ ஊழியத்து மூலம் சந்திக்கப்பட்டு இவன் திருச்சபையில் அங்கத்தினராகி ஞானஸ்தானம் விசுவாசத்தை எடுக்கிறான். அதன் பிறகு என்ன நடக்கிறது என்று கேட்டால், பேதுரு பரிசுத்தாவி பெறுவதற்காக பேதுரு அழைக்கப்படுகிறார். அவர் யார் மீதெல்லாம் கை வைக்கிறாரோ பரிசுத்தாவி பெற்றுக்கொண்டே இருக்கிறாங்க. இந்த சீமோன் பார்க்கிறான், இவன் என்ன செய்கிறான், எனக்கும் இந்த அதிகாரம் வேண்டும் என்று கேட்கிறான். எப்படி இது சாத்தியப்படும்? கேட்கிறான். பணத்தை வைத்து நாம் இந்த அதிகாரத்தை வாங்கி கொள்ளலாம். பிரியமான தேவனுடைய ஜனமே, பரம அதிகாரம் எல்லாம் பணத்துக்கு அப்பாற்பட்டது. பரம அதிகாரத்தை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். தேவாலயத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை, ஆனால் நான் ரட்சிக்கப்பட்டேன் என்று சொல்லி ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறான், சபையில் அங்கத்தினராக இருக்கிறான். இப்போ புரிகிறதா? இருளின் அதிகாரத்திலிருந்து வெளியே வருகிற அனுபவம், பணத்தை வெளியில் வைத்து விட்டு உள்ளே வாங்க. நல்லா புரிந்து கொள்ளுங்க, இது பணம் சம்மந்தப்பட்ட காரியம் இல்லை, மன சம்மந்தப்பட்ட காரியம். பரிசுத்தாவிக்கும் பணத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. நல்லா புரிந்து கொள்ளுங்க. சாத்தானுடைய அதிகாரத்திலிருந்து, இருளின் அதிகாரத்திலிருந்து வெளிச்சத்துக்கு வருகிற, ஒளியினத்துக்கு வருகிற அனுபவம் இருக்கணும். சாத்தானுடைய அதிகாரத்திலிருந்து, இருளின் அதிகாரம் என்ன, சாத்தானின் அதிகாரம் என்ன?